வணக்கம் மாணிக்க வீணையேந்தும் தேவி கலைவாணி தேந்தமில் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாயினி இசை தரவாணி இங்கு வருவான் தரும் வேணி அம்மா மாணிக்க வீணையேந்தும் மா தேவி வாணி தெந்தமில் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நாம் பாடி நின்றால் ஞானம் வளர்ப்பாய் பூம செய்தால் பூவை நீ மகிழ்வாய் மாணிக்க வீணை ஏந்தும் மாதேவி கலைவாணி தெந்தமில் சொல்லடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாயங்கள் உள்ள உறைந்து நிற்பாய் வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய் எங்கள் உள்ள கோவிலே உறைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி காணும் பொருளில் தோன்றும் கலைமணி வேண்டும் வரம் தரும் வேணி நான் முகநாயகி மோகன ரூபினி நான்மறை போற்றும் தேவினி வானவர் கமுதே தேனரு சிந்தும் காண மனோகரி கல்யாணி அருள்வாயினி இசை தரவாணி இங் மாணிக்க வீரையே என்னும் மாதேவி தேவி கலை சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா